ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்ட்டும் ஹெல்த்தும் நிறைஞ்ச கருவேப்பிலை சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணணும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம், கால் டீஸ்பூன் போல் குருமிளகு, ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம். காரத்துக்கு நான் வந்து மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் வெள்ளை எள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை எள் இல்லை கருப்பு எள் இருக்குன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரே ஒரு பீஸ் புளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த பருப்புகளை எல்லாம் நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகாமல் ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த பவுடர் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் கிடைக்கும். ரைஸுமே வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். நான் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு புளி சாதம் மாதிரி இருக்கும். ஸோ வந்து குழந்தைங்க வந்து இதை சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணி போட்டு தாராளமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு பாதி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அதாவது ரெண்டரை டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அந்த ஆயிலே வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நல்லா வாசனையாக இருக்கும் இது ஃப்ரை ஆகி வரும்போது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மீதி இருக்குது. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுக்க ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு சாப்பாடு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இது நான் செஞ்சுருக்கேன். தேவையான சாதத்தை உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப டக்குன்னு செய்கிறதுக்கு அவசர நேரத்துக்குமே நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. கேர்ள்ஸ், அதாவது பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த ரைஸை அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே அது ஹெல்ப் பண்ணும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.